ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாளும் நான் வந்து ஃபுல் டைம் எடுக்கலை. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நம்ம வந்து சாப்பாடு வேலைகள் பண்ணதை அப்படி நான் வந்து கொஞ்சம் விலாகாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கடைசியில் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் மாடியில் பூத்த செடிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் காலம் வந்தால் தான் கொண்டாட்டமாக பூக்கும். இதனாலே இந்த செடிகளை வந்து தூக்கி போட மனசே வராது. பனி காலங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே நிற்கும். வெயில் டைம் வந்தால் அவ்வளோ அழகாக இது பூத்துருக்கும். மற்ற எல்லா செடிகளுமே வந்து வெயில் காலம் வந்தால் வாடி வதங்கி போய் பூக்காமே ஆயிரும். ஆனால் இதை பார்த்திங்கன்னா அந்த டைமில் நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக தரும். அதனாலே இந்த செடிகளை வந்து நான் வருஷக்கணக்காக பத்திரப்படுத்தி தொட்டிகளில் வச்சிட்ருக்கேன். இப்போ அப்படியே நம்ம பூச்செடியை ரசித்தபடியே வந்து காலையில் இன்றைக்கி தோசை மாவு இருந்து தோசை ஊற்றி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். ஒரே ஒரு தோசை மிச்சம் இருக்குது. சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு பார்த்திங்கன்னா இது அதுக்கு முந்தின நாள் வச்ச மீன் குழம்பு தான். அதை வந்து பிள்ளைங்களுக்கு சூடு பண்ணி அதிலேயே வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டாங்க. மீன் குழம்பு இருந்தால் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி எது வச்சாலுமே ஓரளவுக்கு சாப்பிட்ருவாங்க. எந்த குழம்பு கூட்டு எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கஞ்சி வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை எடுத்து நான் வந்து உப்பு போட்டு கரைச்சிக்கிட போகிறேன். இப்போ இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஞ்சி குடித்தா தான் நல்லாயிருக்கு. உடம்போட சூட்டை வந்து கொஞ்சம் குறைக்கும் இல்லையா, அதனால் அப்பப்போ கஞ்சி இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிடலாம், ஒன்றும் செய்யாது. இப்போ நான் அன்றைக்கி மீன் குழம்பும் இந்த கஞ்சியில் உப்பு போட்டு கலந்துருக்கேன். நல்லா கை நிறைய கஞ்சி அள்ளிட்டு மீன் குழம்பை அதில் அப்படியே ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கும் நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். ஏன்னா கொஞ்சம் மீன் குழம்பு வைக்கிறது ஈஸியாக தான் இருக்குது. அது இல்லாமல் நான் நேற்றே இப்போ வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், பையன் வந்து மீன் வந்து அதிகமாக சாப்பிட ஆசைப்படுவான் அப்படின்ட்டு. அதனால நமக்கு இந்த மீன் குழம்பு ஒத்தைக்கு வச்சு கொடுத்தாலுமே போதும். கூட்டு குழம்பு அப்படின்ட்டு வித்தியாசம் வித்தியாசமாக வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால் மீனும் இன்றைக்கும் வாங்கியாச்சு. இது வந்து கெளுத்தி மீன் தான், கடல் கெளுத்தி மீன். இதில் உள்ள முள் எல்லாமே அந்த விற்க வந்தவங்களே வந்து நல்லா கட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா அந்த முள் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், நம்ம வந்து கட் பண்ணும்போதும் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த வாய் பகுதியில் இருக்கக்கூடிய முள் இந்த சைடில் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அதெல்லாம் அந்த க்ளீன் இந்த கட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து இப்போ மீனை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு மீனும் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான். இதை வந்து இப்போ நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கடைசியில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் குறையும். இந்த மீன் வந்து கொஞ்சம் ஸ்மெல் இருக்க தான் செய்யும், கவிச்ச ஸ்மெல் இருக்க தான் செய்யும். அதனால தான் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் அது வந்து துண்டெல்லாம் நல்லாயிருக்கும், ரொம்ப முள் இருக்காது இல்லையா, அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தாளித்து கொஞ்சம் வெந்தயம் கடுகெல்லாம் போட்டு பூண்டெல்லாம் தட்டி போட்டு வதக்கி அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ மீன் கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறமா நான் வந்து கிச்சன் மேடையெல்லாம் நீட்டாக கழுவி எடுத்து வச்சுட்டு சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அரிசியும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேஸு வந்து முடிஞ்சிட்டு.
கேஸ் முடிஞ்சதும் இன்னொரு கேஸ் நம்மகிட்ட இருந்தது, அதை எடுத்து வந்து நான் ஓப்பன் பண்ணி ரெகுலேட்டரெல்லாம் மாட்டி பார்த்தேன். அது வந்து சுத்தமாக செட் ஆகலை. அந்த நம்ம வந்து லாக் வந்து கீழே இறங்கவே இல்லை. வாசர் ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை பிடிச்சி அமுக்கிட்டு இருத்தோம் இல்லையா, இறங்கவே இல்லை. அது கொஞ்சம் ஏதோ சைஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசம். ரெண்டு மூணு டைம் நானும் வந்து கழட்டி கழட்டி பழைய சூளையும் புது சூளையும் மாற்றி மாற்றி வச்சு பார்த்தேன். பழசில் வந்து சேருது, புதுசில் சேரையில. சரி அப்போ இது ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, நம்ம என்ன பண்ணுறது, மாடியில் அடுப்பு இருந்து பார்த்திங்களா, அதனால அந்த அடுப்பில் வந்து அப்படியே அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து விறகெல்லாம் இருந்து இல்லையா, நம்ம வந்து விறகு அடுப்பை வச்சு வச்சு சோத்தையும் வடித்து வச்சுட்டு மீன் குழம்புக்கு எல்லாமே மசாலா கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வச்சு கொதிக்க போட்டாச்சு. இப்போ இந்த விறகடுப்பு இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லைனா யார்கிட்டயா கேஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கணும். இல்லைனா பக்கத்து வீட்டில் போய் சமைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதனால இந்த பிரச்சனை வந்து நமக்கு விறகடுப்பு ஒன்று வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இருக்காது. எங்கள் வீட்டில் அந்த மாடியில் எப்போவுமே நான் வந்து கொஞ்சோളം விறகு வந்து வச்சுருப்போம். அதனால் இந்த பிரச்சனை இந்த மாதிரி வந்தாலோ கேஸு திடீர்னு காலி ஆகிட்டு நம்ம வீட்டில் உடனே விறகடுப்பை பற்ற வச்சு அதில் சமைக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது ஒரு நல்ல விஷயந்தான். நம்ம வந்து வருஷ கணக்கில் அம்மா வீட்டில் வந்து விறகடுப்பில் தான் சமையல் பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாளே நமக்கு வந்து மாமியார் வீட்டில் சிலிண்டர் வச்சு தான் சமைக்கிற மாதிரி இருந்தது. அப்பப்போ இந்த மாதிரி விஷயங்களில் தான் நம்ம வந்து இந்த விறகடுப்பு வச்சு யூஸ் பண்ணுறதே. அது இல்லாமல் இந்த கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா என் மக சடங்குடையே வந்து சமையல் பண்ணும்போது வாங்கி வச்சுருந்த விறகு மிச்சம் வந்துருந்தது. அதை அப்படியே மாடியில் ஒரு பக்கத்துலேயே போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு நல்ல விஷயம் தானே. வேஸ்ட்டாக தூக்கி தூர போடாமல் அப்பப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கும் தேவைக்கு யூஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த சாப்பாடு இன்றைக்கி பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி ஆகிட்டு. ஏன்னா நான் வந்து வீட்டில் வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு மீன் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணவே ஆரம்பித்தேன். அப்போ வந்து இந்த கேஸும் முடிஞ்சிட்டு பார்த்திங்களா, அதனால் லேட்டாக தான் மறுபடியும் விறகடுப்பை பற்ற வச்சு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் மூணு மணி ஆகிட்டு. சரி நான் வந்து சோறு வடித்து எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எங்கெங்கே இருக்குது நம்மளுக்கு, மறுபடியும் ஏதாவது டெய்லரிங் வேலை பார்க்கணும், டெய்லரிங் சேனலுக்கு வீடியோ எடிட் பண்ணணும், இப்படி தான் போயிட்டு இருக்குது. எப்போவுமே ரெஸ்ட் இல்லாத வேலை தான். ரெஸ்ட் இல்லாமல் உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருந்தால் முன்னேறவே முடியாது. அதனால் நம்ம வேலைகள் அப்படியே போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி இப்படி முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா வேறு வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி நைட்டுக்கு காஃபி டிஃபன் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே இன்றைக்கி சாப்பாடு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையிலே நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து காலையில் அவசரமாக வேலை செய்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நைட்டு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தது, அதனால் மாடியில் லேசாக ஈரமாக தான் இருந்தது. மேட்டெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னு அதெல்லாம் அலசி காய போட்டுட்டு பைப்பில் தண்ணி வந்ததுல தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா மாடிக்கு வந்துட்டேன். இப்போ பால் வந்து காய்ச்சிடலாம், காலையிலே கொஞ்சம் காஃபி குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிச்சு பிள்ளைங்க. அதனால் ஃப்ரிட்ஜில் இருந்தால் பால் எடுத்துகிட்டு வந்து பாலும் வந்து காய்க்க ஆரம்பிச்சாச்சு விறகடுப்புலையே. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து இந்த குழம்பு வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், மீன் குழம்பு, அது கொஞ்சம் மிச்சம்தான். இந்த வெள்ளிக்கிழமை நான் வந்து சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வேறு விதவிதமாக சமையல் பண்ணதுக்கு முடியாது. அந்த சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பையனாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாமல் கஞ்சியும் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. சாப்பாடு மிச்சம் வந்ததில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்து நான் சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இப்போ காலையிலே வந்து பால் காய்ச்சி ஒரு காஃபி குடித்தாச்சு. எனக்கும் என் மகளுக்கும் நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு பாலை வந்து ஆற்றி குடிச்சிக்கிட்டோம். ஏன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் காலையிலே காஃபி குடிக்கிறத விட வெறும் நாட்டு சர்க்கரை, பால், மஞ்சள் தூள் இந்த மாதிரி ஏதாவது குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நானே மகளும் அப்படி தான் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ காஃபி குடிச்சதுக்கப்புறமா உடனே அந்த அடுப்புலேயே வந்து நான் சோறு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒயாமல் விறகு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பற்ற வைக்க முடியாது, அது பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு. இப்போ அந்த பால் வந்து என் மகா தான் ஆற்றிக்கிட்டு இருக்கா பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்து சமையல் பண்ண நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து வே வேறு வேலைகள் வந்து இல்லாமல் இருக்கணும். அப்படி வேறு வேலைகளும் கொஞ்சம் நெருக்கடியில் இருந்ததுன்னு வைங்க, இதிலேயே உட்காந்து சமையல் பண்ணிகிட்டு இருக்க கடுப்பு வந்துடும். அதனால இப்போ வந்து அப்படியே ஹாயாக உட்காந்து, இன்றைக்கி கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. நைட்டு மழை பெஞ்சதுனால உட்காந்து அழகாக பேசி பேசி அப்படியே ஒரு காப்பியும் குடிச்சிட்டு டைம் வந்து போக்கிட்டு இருந்தோம். இதில் என்ன ஒரு காமெடி அப்படின்னா, சாப்பாடு பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பயங்கரமாக மழை வேறு வந்துட்டு, சரியான மழை. அந்த அடுப்பு இருக்க இடத்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த பக்கத்தில் வந்து மழை பெஞ்சாக்கி தண்ணி நிற்கும். இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை தான், நம்ம சாப்பாடு பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் மழை வரும் அப்படின்ட்டு. கஷ்டப்பட்டு விறகடுப்பு வந்து அந்த கம்பில் தீயெல்லாம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் டைம் ஆகிட்டு. ஆனால் இது என்ன ஒரு வேலை அப்படின்னா, நான் வந்து சாப்பாடை முடிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வேகமாக மழை வர ஆரம்பிச்சிட்டு, அந்த மழை வரும்போதும் இந்த விறகு பார்த்திங்கன்னா எரிஞ்சிட்டே இருந்தது. பிள்ளைங்களுக்கு ஒரே சிரிப்பு, இவ்வளோ மழையிலையும் உங்கள் அடுப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க அப்படின்ட்டு. அப்போ தான் என்னோடய பழைய கதைகள் எல்லாம் நான் சொல்லி சொல்லி பிள்ளைங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் முன்னாடி எல்லாம் எல்லார் வீட்லேயுமே விறகு அடுப்பு தான். அப்போது வந்து விறகடுப்பில் சாப்பாடு வைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு சின்ன பெறை வந்து கட்டியிருப்பாங்க. அதுவுமே வந்து மழை நேரத்தில் ஒழுகிட்டு இருக்கும், விறவெல்லாம் நனைஞ்சிரும். அந்த டைம்லேயும் சாப்பாடு பண்ணி சாப்பிட தானே செஞ்சோம், இது என்ன பெரிய விஷயமா, சாப்பாடு தான் ரெடி ஆகிட்டலாம், இப்போ வடித்து எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, விறகு நல்லா எரிஞ்சிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தாங்க அப்பப்போ இயற்கை வந்து நமக்கு எதையாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கும். அப்படியே வந்து சாப்பாடெல்லாம் வடித்து எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து குழம்பு எதுவுமே வீட்டில் ரெடி பண்ணலை. தங்கச்சி வந்து ஃபோன் பண்ணா, அக்கா என்ன சாப்பாடு பண்ணி முடிச்சிட்டியானே, நான் வந்து சாப்பாடு பண்ணி முடிக்க மழை வந்துட்டுமா அப்படின்னு. குழம்பு வைக்கலையா, சரி நான் வந்து காய் வச்சு குழம்பு வச்சு கொடுத்து விடியே அப்படின்னு சொல்லிட்டா. சரி நமக்கு வேலை மிச்சம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து விளந்தாங்க, சாப்பாடு மட்டும் காலையில் வச்சுட்டு அப்புறமா தங்கச்சி வீட்டில் வந்து குழம்பு கொடுத்து விட்ருந்தா வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஒரு மதியத்துக்கு மேலே தான் நம்ம கேஸ் கம்பெனிலேருந்து வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சில நாட்களில் தான் நம்ம வந்து இயற்கையே ஞாபகப்படுத்தி பார்க்குறோம். ஏன்னா இயற்கை தான் எப்போவுமே வந்து சிறந்தது அப்படிங்கிறத அடிக்கடி நமக்கு ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கோம். எவ்வளோ தான் இயற்கை வந்தாலும் அப்பப்போ நம்ம இயற்கையை தேடி தான் ஓட வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.